ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் கௌரவ ஜனாதிபதி தான் பிரதமராக இருந்தார். அவர் ஆட்சியில் இருக்க மலையக பிரதிகள் ஐம்பது ரூபா கூட வாங்கி தர முடியல. ஆனால் இன்னைக்கு என்னை வந்து நிறைய விமர்சனங்கள் செஞ்சாங்க. ஏன்னா சின்ன பையன், அனுபவம் பத்தாது. ஆனால் இந்த அனுபவம் இல்லாமல் தான் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆயிரம் ரூபா சம்பளத்தை வாங்கி கொடுத்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வாங்கி கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாரும் பலமாக நின்னா கட்டாயம் சாதிக்க முடியும். தயவு செய்து மலையகத்தில் இந்த சலுகை அரசியல் செய்ய வேணாம். போன வாரம் தான் இதே மீடியாவிலேருந்து எனக்கு வந்து சொன்னீங்க, அரசாங்கம் தோட்டம் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா கொடுக்கலங்க. இப்போ இதே டிவியிலேருந்து இதே மீடியாவிலேருந்து தான் வந்து என்கிட்ட சொல்கிறீங்க அரசாங்கம் தோட்டங்கள் கொடுக்குறாங்க. அடிக்க அடிக்க அம்மியும் வரும், கம்பெனி கொடுப்பாங்க.
இந்த தனியார் தோட்டங்கள் நிலைப்பாடு என்னன்னு கேட்க.
அதான் கொடுக்குறாங்க, கொடுப்பாங்கன்னு சொல்லியாச்சு தானே.
ரைட்.
இதேவேளை ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வில் பங்கேற்ற இலங்கை தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இன்று இந்த அரசாங்கம் ஆயிரத்தி எழுநூறு ரூபா கொடுக்க சொல்லி கெசட்டும் பண்ணி கெசட் அச்ச அச்சடிச்சு, ஆனாலும் இந்த கம்பெனிகள் இன்னும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குற பாடு இல்லை. இப்போ நான் கேள்விப்பட்டிருக்கேன், மீண்டும் இந்த கம்பெனிகள்லாம் சேர்ந்து வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி. வழக்கு போனா கிட்டத்தட்ட இன்னும் எத்தனை மாசம் இழுபடுன்னு தெரியாது. இந்த சம்பள பிரச்சனையில தொழிலாளர் தொழிலாளர் சங்கம் பூர்ண ஆதரவு கொடுத்துருக்கு. இந்த மக்களுக்கு எப்படியோ ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கணும்னு சொல்லி வந்து நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டா, இப்படி ஒவ்வொரு பயணமும் கம்பெனிக்காரன் பிச்சை கேட்கிற மாதிரி கேட்க முடியாது. எங்களுடைய மக்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கணும். இந்த மக்களுக்கு தோட்டங்களை பிரிச்சு கொடுத்து சிறு தோட்ட உரிமையாளர் ஆக்கினா மட்டும்தான் நிரந்தர தீர்வு கிடைக்கும். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசா எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அவர் நாட்டில் ஜனாதிபதி ஆகினா கட்டாயமாக இந்த மலைய மக்களுக்கு தோட்ட தொழிலாளிக்கு சிறு தோட்ட உரிமை ஆக்குன்னு சொல்லி கட்டாயம் செஞ்சு கொடுப்போம் நம்ம.